Thaiveedu, March 2025. பெண்நிலைச் சிந்தனைகள், இன்னும் முடிவடையாத உரையாடல். எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. பேராசிரியர் சித்ரலேகா மௌனகுரு இலங்கை தமிழ் பெண்ணிய எழுத்தாளர்களில் முக்கியமானவர். 1980களிலிருந்து பெண்களின் உரிமைகள், பால் சமத்துவம், போர் இடப்பெயர்வு, குடும்ப அமைப்புகள் ஆகியவை குறித்து அவர் எழுதிய கட்டுரைகள் பெண்கள் குறித்த பாரம்பரிய கருத்துக்களையும் சமூக அமைப்புகளையும் கேள்விக்குட்படுத்தி ஒரு மாற்றத்திற்கான சிந்தனையை உருவாக்க முயன்றன. பெண்ணிய செயற்பாட்டாளராக இருந்து காத்திரமான பங்களிப்பை வழங்கிய சித்ரலேகா அவர்கள் பெண்களின் உரிமை போராட்டங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறை, பாலியல் துன்புறுத்தல், குடும்ப வன்முறை போன்றவற்றை தன் எழுத்துக்களின் வாயிலாக ஆவணப்படுத்தி வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். 1991ஆம் ஆண்டு இவரால் கால்கோளிடப்பட்ட சூர்யா பெண்கள் அபிவிருத்தி நிலையம் இலங்கையின் கிழக்கு பகுதிகளில் பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதனை நோக்கமாக கொண்டு செயற்படும் அமைப்புகளில் முக்கியமானதாகும். இந்த அமைப்பு குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், விதவைகள், பாலியல் வன்முறைக்கு உள்ளானவர்கள் மற்றும் வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள் போன்றோருக்கு ஆதரவு அளிக்கிறது. சித்ரலேகா மௌனகுருவின் எழுத்துக்களும் சமூக செயற்பாடுகளும் இலங்கை பெண்களின் வாழ்க்கையை ஓர் அகலமான பார்வையில் புரிந்து கொள்ளும் முக்கிய ஆவணங்களாக இருக்கின்றன. 1980 தொடக்கம் 1991ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சித்ரலேகா மௌனகுருவால் எழுதப்பட்ட 9 கட்டுரைகளை தொகுத்து 1993ஆம் ஆண்டு பெண்கள் கல்வி ஆராய்ச்சி நிலையம் பெண்நிலை சிந்தனைகள் என்ற நூலை வெளிக்கொண்டு வந்தது. இந்நூலானது 30 வருடங்கள் கழித்து மீள்பதிப்பாக 2023ஆம் ஆண்டு தாயதி வெளியீடாக வெளிவந்துள்ளது. கடந்த மாதம் தேசிய கலை இலக்கிய பேரவையின் புத்தக அரங்க விழாவில் இந்நூல் குறித்து ஜாலினி வினோத்குமார் அவர்கள் ஆற்றிய உரை இந்நூலை உடனடியாக வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தியது. மீள் பதிப்பாக பல நூல்கள் வெளிவந்து இருக்கின்றன. பெரும்பாலும் தொகுப்பு அல்லது ஆவணப்படுத்தலாக அவை அமையும். அவற்றில் எழுதப்பட்டுள்ள விடயங்கள் பல கால ஓட்டத்துடன் மாறி இருக்கும். இருப்பினும் பெண்நிலை சிந்தனைகள் நூல் பேசும் விடயங்களில் பெரும்பாலானவை எமது நாட்டில் இன்று வரை மாற்றமடையாமல் அப்படியேதான் இருக்கின்றன. இவ்வாறு மாற்றமடையாமல் இருப்பதுதான் எதிர்காலம் குறித்த கேள்விக்குறியை என்னுள் உருவாக்கி மேலதிக உரையாடலுக்கு தூண்டியுள்ளது. ஆண் பெண் இருவருடையான வேறுபாடென்பது விஞ்ஞானத்தை பொறுத்தவரை XY குரோமோசோம்களின் வேறுபாடே தவிர பெரிதாக வேறொன்றும் இல்லை. உயிரியலின் அடுத்த தலைமுறை மனித உயிர்களை உருவாக்குவதற்கான உடலளவிலான சில வேறுபாடுகள் உள்ளன.
அவ்வளவே. நிற்க, அவ்வளவு மட்டுமா? இயற்கை நிர்ணயித்த மாற்றங்கள் இவ்வளவே. ஆனால் ஆண்டாண்டு காலமாக வெவ்வேறு கால பகுதிகளிலும் ஒரு மனித இனம் இன்னொரு மனித இனத்திற்கு அடிமைப்பட்டே வாழ்ந்து வந்துள்ளது. அதன் அளவும் வடிவங்களுமே மாறுபட்டுள்ளன. அடிப்படையான விடயங்கள் பெருமளவு மாற்றமடையவில்லை. மாற்றம் என்ற ஒன்று எப்போது எல்லோருக்கும் சமநிலையான விடயமாக அமையப் போகின்றது என்ற பெரிய கேள்விக்குறி தொக்கி நிற்கிறது எப்போதுமே. இந்த சமநிலையற்ற தன்மைகள் குறித்தும் எவ்வாறு ஒரு சாரரை பாதிக்கின்றது என்பது குறித்தும் பெண்நிலை சிந்தனைகள் நூல் உலகளாவிய தரவுகளோடும் பரந்துபட்ட பார்வையோடும் பேசுகின்றது. கல்வி கற்றல், வேலை பார்த்தல் முதலியவை சமூகத்தில் நிலவும் ஆண் மேலாதிக்க கருத்தியலை எவ்விதத்திலும் மாற்றியமைக்கவில்லை என்ற பெரும் உண்மையை பெண்ணிலைவாதம் வெற்றுக்கோசமா என்ற கட்டுரை வலியுறுத்தி நிற்கின்றது. அதில் நூலாசிரியர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். மத்தியதர உயர் வர்க்கத்தவர் மட்டத்தில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கல்வி, வேலைவாய்ப்பு, சட்ட ரீதியான அந்தஸ்து என்பவற்றில் முன்னேற்றகரமான மாற்றங்கள் ஏற்பட்டன. எனினும் பெண்கள் பற்றிய சமூகத்தின் அபிப்பிராயத்தில் பெருமளவு மாற்றம் ஏற்படவில்லை. அதாவது குறிப்பிட்ட சில தொழில்கள் பெண்ணுக்குரியவை எனவும் ஆணுக்குரியவை எனவும் வகுக்கப்பட்டு இருக்கின்றன. குழந்தை பெறுதல், பராமரித்தல், வீட்டுடன் தொடர்புடைய வேலைகள் போன்ற வேலைகள் பெண்ணுக்குரியனவாகும். வீட்டுக்கு வெளியிலான வேலைகளும் வருவாயை ஈட்டுகின்ற வேறு தொழில்களும் ஆணுக்குரியனவாகவும் கருதப்படுகின்றன. இத்தகைய பாகுபாடு சமனான அந்தஸ்துடைய சமூக அங்கத்தவர்களிடையே அமைந்திருப்பின் அது பிரச்சனைக்குரியதாகாது. ஆனால் இத்தகைய பாகுபாடு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான சமத்துவம் இல்லாத உறவுடனும் பெண்களது தாழ்த்தப்பட்ட நிலையுடனும் நெருங்கிய தொடர்புள்ளது. பெண்களின் வீடு சார்ந்த தொழில்கள், உழைப்புகள் போன்றவற்றை அவர்களின் கடமைகள் அல்லது அன்றாட நடவடிக்கைகள் என்றே பலரும் கருதுகின்றனர். இது பெண்களுக்கென்று பல தொழில்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ள நிலைமையினை வெளிப்படுத்துகின்றது. இதன் அடிப்படை காரணம் ஆண் பெண் சமத்துவம் இன்மையாகும். பெண்கள் மீதான ஆணின் ஆதிக்கம், சுரண்டல் ஆகியவை இருக்கும் வரை ஆண் பெண் சார்ந்த பாகுபாடுகள் காணப்படும். ஆணின் உழைப்பு அல்லது தொழில் உணர்வு பூர்வமான பகுத்தறிவு சார்ந்த திட்டமிட்ட உற்பத்தி தன்மை வாய்ந்தது. இதுவே மனித உழைப்பாகும். பெண்ணினது உழைப்பு அவளது உடல் இயற்கையுடன் தொடர்புடையது. ஆகவே அது இயற்கையான நடவடிக்கை என்பதும் அதில் எத்தகைய உற்பத்தி தன்மையும் இல்லை என்பதும் இக்கருத்தாக்கத்தின் மூலம் பெறப்படுபவை ஆகும். இன்றைய காலத்து பெண் வீட்டுச் சுமை, வேலை சுமை ஆகிய இரண்டு சுமைகளையும் சமநிலையுடன் சுமந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மதங்கள் அளிக்கும் குறைவான அந்தஸ்து, கலாச்சார அடையாளங்களை பாதுகாத்தல், ஆண் மீறினாலும் பெரிதாக கவனிப்பதில்லை முதலிய அனைத்து சமநிலை அல்லாத தன்மைகளையும் பொறுத்து போக வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்படுகின்ற நிலைமை குறித்து இந்த கட்டுரை பேசுகிறது.
பால் அடிப்படையில் அமைந்த பாகுபாட்டில் குறிப்பிடத்தக்க சில தொழில்கள் பெண்ணுக்குரியவை, வருவாயை ஈட்டுகின்ற வெளியான வேலைகள் ஆணுக்குரியவை என்பது அழுத்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்கு கவனிக்கத்தக்க விடயமாகும். மேலும் மனித உழைப்பின் ஆதிநிலை, பெண்களும் உற்பத்தியும் ஆண்களும் உற்பத்தியும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான அசமத்துவ உறவின் தோற்றம், மாற்றுத் திட்டங்கள் என்ன என்பது பற்றியும் விரிவாக இந்த கட்டுரை பேசுகிறது. எனது மனைவி வேலைக்கு செல்வதில்லை. அப்படியாயின் உலகம் ஓயாமல் சுழல்வதற்காய் உழைப்பவர் யார்? சமையல் செய்வதும் துப்புரவாக்கலும் துணிகளை துவைப்பதும் யார்? தண்ணீர் சுமப்பதும் யார்? குழந்தை பராமரிப்பும் நோயாளர் கவனிப்பும் எவரது வேலை? எவர் வேலை செய்வதனால் ஆண் தனது நண்பர்களுடன் மது அருந்தவும் புகைப்பிடிக்கவும் சீட்டாடவும் முடிகிறது? ஆணொருவன் வேலை செய்யவும் ஊதியம் பெறவும் அதனால் பிள்ளைகள் கல்வி கற்கவும் உதவும் சக்தியை அளிப்பது எவரது வேலை? எவரது உழைப்பு கண்ணில் படாதது? எவரது உழைப்பு காதில் விழாதது? சம்பளம் குறைந்ததும் சம்பளம் அற்றதும் எவரது உழைப்பு? எவரது உழைப்பு கவனிக்கப்படாதது? அம்ரிதா பிரீதம் 1919 தொடக்கம் 2005. வீட்டு வேலையும் பெண்களும் என்ற இக்கட்டுரையின் ஊடாக வீடு சார்ந்த வேலைகள் பெண்ணுக்கு இயற்கையாகவே உரியவை என்ற காரணத்தினாலேயே பெண் வீட்டுக்கு வெளியே வேலைக்கு செல்வது பொருத்தமா பொருத்தமற்றதா என்ற விவாதங்கள் இன்றும் நம் மத்தியில் நடைபெறுகின்றன என்ற பெரும் உண்மையை தரவுகளூடாகவும் யதார்த்த வாழ்வியல் உதாரணங்களூடாகவும் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வீட்டுக்கு வெளியே வேலை செய்யும் பெண்ணுக்கு இரட்டை சுமை, வீட்டில் வேலை செய்யும் பெண்ணுக்கோ விடுமுறை நாட்கள் கிடையாது. ஓயாமல் எச்சரிக்கும் வீட்டு வேலைகள் என்ற இந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. இந்த கட்டுரையினை வாசிக்கும் போதே நமது வீட்டின் அடுக்களையில் ஓயாமல் சமைத்துக் கொண்டிருக்கும், தேநீர் தயாரித்துக் கொண்டிருக்கும் ஒரு பெண் சாயலை நீங்கள் உணர முடியும். பெண்களுக்கு எதிரான வன்முறை, பலாத்காரம், இலங்கையின் இனத்துவமும் பெண்களும், தொடர்பியல் ஆய்வுகளும் பெண்ணிலை வாதமும், அபிவிருத்தியும் பெண்களும் ஒரு மீள்பார்வை, மீனாட்சியம்மாள் நடேசையர் மலையக தொழிலாளர்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த முதல் பெண், மொழியும் அதிகாரமும், பெண்ணிலை நோக்கிலான சில குறிப்புகள் ஆகியவை இந்த தொகுதியில் இடம்பெற்றுள்ள ஏனைய கட்டுரைகள். பொருளாதார கல்வி, வேலைவாய்ப்பு, வாழ்வியல் சிக்கல்கள், பெண்ணிலை சிந்தனை, அபிவிருத்தி, நாட்டின் முன்னேற்றம் ஆகியவையே இக்கட்டுரை தொகுதியின் அடிப்படை சாராம்சங்களாக உள்ளன. இவை யாவும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்ட ஒரு வட்டமாகவே சமுதாயத்தில் இருக்கின்றன. இருப்பினும் இந்த நூலானது வெளிவந்து 30 வருடங்கள் கடந்த நிலையில் 2025ஆம் ஆண்டிலும் இந்நூல் பேசுகின்ற விடயங்களில் மாற்றம் நிகழாமல் அப்படியே இருப்பது வேதனை தருகிறது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் உணவு விவசாய பிரிவு 1985இல் பெண்களும் விவசாயமும் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் உலகின் மொத்த உழைப்பு நேரத்தில் 2/3 பங்கு பெண்களுடையது ஆகும். கிராம பகுதிகளை சார்ந்த பெண்கள் உலகின் மொத்த உணவில் சுமார் 50% உற்பத்தி செய்கின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் உலக பணக்காரர்களின் வரிசையில் பெண்களின் வீதம் எத்தனை? நன்றி.